ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி நாலாவது சங்கீதம் எட்டாவது வசனம். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமை உள்ள பராக்கிரமம் உள்ள ம், வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர். அவர் யுத்தத்தில் பராக்கிரம் உள்ள கர்த்தராமே அப்படி என்று சொல்லப்படுகிறது. யார் இந்த மகிமையின் ராஜா? என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தரை அறிகிற அறிவு நமக்கு உண்டாயிருக்க வேண்டும். யார் இந்த மகிமையின் ராஜா? அந்த அறிவை கர்த்தர் யாருக்கு போதிப்பாராம்? பாலகர்களுக்கு போதிப்பார் என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாய் இன்றைக்கு அந்த மகிமையின் ராஜா வல்லமை உள்ளவர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த வார்த்தையாவது நம்முடைய சிந்தைக்கு, நம்முடைய இருதயத்துக்கு, நம்முடைய அறிவுபூர்வமாக அதை எண்ணப்பட வேண்டும். ஏதோ எழுத்துப்பூர்வமாக அல்ல. என் அன்பு தெய்வ பிள்ளை, இன்றைக்கு நீ துக்கத்தோடு இருப்பாயானால் வேதம் சொல்லி இருக்கிறது, அவர் சொல்லி இருக்கிறார், வல்லமை உள்ள சொல்லுகிறார், உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி. வேதனையோடு கூட இருக்கிறாய் என்று சொன்னால் வேதனையை நீக்குகிறேன், வேதனையை மாற்றுகிறேன் என்று சொன்னவர் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளையை, வியாதியில் இருக்கிறன்னா சுகத்தை கொடுக்கிறவர் என்பதை அவர் யெகோவா ரஃபா என்பதை அறிந்திருக்க வேண்டும். தேவ பிள்ளையை, எல்லாவற்றுக்கும் எல்லாம் வல்லவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று சொல்லி. அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, பென்னிகின் ஐயா சொன்ன செபத்தினுடைய ஒரு காரியம், முதலாவது என் அன்பு தேவ பிள்ளையை செபிக்கிற நாம் அவர் இன்னார் என்பதை அறிந்து அவரை முதலாவது உயர்த்தப்பட வேண்டுமா? ஆபிரகாம் பாருங்க, முதலாவது ஆண்டவரை நீ சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று சொன்னார். இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக அவர் யார் என்கிற அறிவு நமக்கு இருக்க வேண்டும். ஒருவேளை பிரச்சனை, போராட்டங்கள், யுத்தம் நடக்கிறது என்று சொன்னால் அவர் யுத்தத்தில் வல்லவர். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? இந்த யுத்தம் உங்களுடையதில்லை, என்னுடையது, நீங்கள் அமைதியாயிருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. நானே கர்த்தர் என்பதை அமர்ந்திருந்து பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இந்த அறிவெல்லாம் நமக்குள்ளாக இருக்குமானால் இந்த மகிமையின் ராஜா இன்னார் என்பதை அறிகிறது மாத்திரமல்ல, அறிவிக்கவும் முடியும் மற்றவர்களுக்கு. அல்லேலூயா. தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு வேதனையிலும் பிரச்சனையிலும் போராட்டத்திலும் பலவிதமான வியாதியிலும் பலவிதமான பலவீனங்களில் நீ இருக்கிறாயா? உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து உன் கூட தான் இருக்கிறார். பலவீனத்தில் இருக்கிறாயா? உனக்கு பலனை, கழுகுக்கு ஒத்த பலனை கொடுக்கிறவர் உன் ராஜா. என் ராஜா வல்லமுள்ள தேவன், நம்முடைய வல்லமுள்ள தேவன். யாருக்கு இவர் வல்லமுள்ள தேவன்? உண்மையும் உத்தமமாய் இருக்கிறவர்களுக்கு தான். அல்லேலூயா. பாலகர்களுக்கு தான் இந்த அறிவை புகற்றுவார்.
மிஞ்சின நீதிமான்களுக்கு அல்ல, அறிவாளிகளுக்கு அல்ல. ஒரு நாளில் உன் அறிவும் கெட்டு அது சீர்கெட்டு போக வைக்க இந்த வல்லமையுடையவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாலே கூடும் என்கிறதை நான் அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. இந்த இந்த மகிமையின் ராஜா நம்முடைய வாழ்க்கையில் என் அன்பு தேவ பிள்ளையே வல்லமை உள்ள காரியத்தை செய்ய போதுமானவராக இருக்கிறார். அவர் வல்லமையுடையவராக இருக்கிறார், சர்வ வல்லமையுடையவராக இருக்கிறார். நாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தேவன் இன்றைக்கு மகத்துவமான காரியங்களை, அற்புதமான காரியங்களை செய்ய அவர் வல்லமையுடையவராக இருக்கிறார். இந்த வல்லமை அவரிடத்தில் இருக்கிறது என்பதை என் அன்பு தேவ பிள்ளையே அறியாமல், அறிவில்லாமல் எப்படியாவது ஒரு வஸ்திரத்தையாவது தொட்டால் நான் சுகமாவேன் என்று சொல்லி பனிரெண்டு வருஷமாய் உதரத்தில் இருந்த அந்த சகோதரி என் அன்பு தேவ பிள்ளை வஸ்திரத்தை தொட்டால் வல்லமை புறப்பட்டு வந்தது. அவள் அறிந்து கொண்டாள். அவளுக்குள்ள ஒரு அறிவு வந்தது. விசுவாசத்தோடு எல்லா ஜனங்களுக்கும் மத்தியில் அவர் சொல்லுகிறார், உம்மை தொட்டது நான் தான் என்று சொல்லி. அவர் கேட்கிற, என்னை தொட்டது யார் என்று சொல்லி. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளை, இந்த வல்லமையை நீ உரு உணராத அளவுக்கு இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளை அந்த அறிவு இல்லாதபடிக்கு, இயேசு அவரும் ஒரு கடவுள் தான், அவரும் எல்லாரும் போல தான், அவரும் எல்லாரும் போல தான் நீ நினச்சிக்கிட்டே இருந்தீன்னா, சர்வ வல்லமுள்ள தேவன், அல்லேலூயா, ஆபிரகாமை எச்சரித்த தேவன் இன்றைக்கு உன்னுக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளையே எச்சரிப்போடு கூட மாத்திரமல்ல, என்னை அறிகிற அறிவுக்குள்ள வா என்று சொல்லுகிறார். மாடு தன் எஜமானை அறிந்திருக்கிறதாம், என் ஜனமோ என்னை அறியாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு தேவ சமூகத்துக்குள்ளாக நீ அப்படி ஆண்டவருடைய அறிவை நீ அறிந்து கொண்டால் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்பதை உன்னால தெளிவாய் என் அன்பு தேவ பிள்ளை புரிந்து கொள்ள முடியும். அவர் வல்லமை உள்ள தேவன், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஓ தேவ சமூகத்துக்குள்ளாக அந்த அறிவு உனக்கு இருக்கட்டும். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். முற்றிலும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இந்த அறிவை கர்த்தர் எங்களுக்கு உணர்த்தினதற்காக ஸ்தோத்திரம். நீர் இன்னார் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரை மீண்டும் மீண்டுமாய் ஆண்டவரே அப்பா நீ உணர்த்தி கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பலவீனத்தின் மத்தியிலும் துக்கத்தின் மத்தியிலும் வேதனைத்தின் மத்தியிலும் பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் சோர்ந்து போயிருக்கிற பலனற்று போயிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளாகவும் நீ சர்வ வல்லமுள்ள தேவன் என்பதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். சர்வத்தையும் ஆண்டவரே அப்பா உம்மாலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் செய்ய முடியும் உண்டாக்கினவர் நீங்க அப்பா. அதை செய்து முடிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஒரு ஊழியர்களுக்காக, ஒவ்வொரு சபைகளுக்காக, சபை மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். ஓ அந்த ராஜா இயேசு ராஜா, மகிமையின் ராஜா, அவர் வல்லமுள்ள தேவன் என் கூட இருக்கிறார் என்கிற தைரியத்தை கர்த்தர் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும் இயேசுவின் ரத்தம் செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.